சந்தோஷமா இருக்கு. அன்பான வேண்டுகோள் ரஜினிகாந்த் சார், ரஜினி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாருக்கு. ஆ, அன்பான வேண்டுகோள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாருக்கு. அஹ் இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இந்த படம் இந்த சமூகத்துக்கு தேவைன்னா கண்டிப்பாக ஒரே ஒரு பாராட்டு எங்கள் ப்ரொடியூசர் டிஜி விஸ்வபிரசாத்க்கு பண்ணுங்க sir. Thank you so much sir. அது இங்கே இவ்வளோ நேரம் எங்களோட செலவழித்த அஹ், பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you. அப்புறம் வந்து இந்த படத்துடைய டெக்னீஷியன்ஸை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அஹ் ரவி சூப்பர் எக்ஸலண்ட் கேமராமேன். அதாவது வந்து இங்கே திறமையான கேமராமேன் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. கேமராமேனுடைய ஃபர்ஸ்ட் குவாலிட்டியே என்னன்னு கேட்டிங்கன்னா டேரக்டரோட ஒத்துழைச்சி போகணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குமான நெருக்கம் அது ரொம்ப முக்கியம். இப்போ ரவியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, சார் பை ஐயா ஒரு க்ளோஸ் போகலாம் அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி போட்டு எடுத்துகிட்டு வந்து வைப்பார் வில்லனுக்கு. ஐயா எனக்கு ஃபிஃப்டி வேணாம், சிக்ஸ்டீன் போட்டு ஒரு மாதிரி ப்ராடாக காட்டுங்க, அந்த அரகண்டா காட்டணும்னா ஓகேயா ரெடியா அப்படின்ட்டு அப்படியே லென்ஸை மாற்றி அப்படியே தூக்கிட்டு வந்து கிட்ட வைப்பார். ஸோ அந்த நெருக்கம் எங்களுக்குள்ளே இருந்துச்சு. நான் என்ன கேட்டாலும் அதை பண்ணார். அவைலபிள் லைட்ஸில் தான் ஷூட் பண்ணோம். லைட்டிங்க்குன்னு ஒரு நாளும் அவர் வந்து டிலே பண்ணதே கிடையாது. அது அது அவருடைய ஸ்பெஷாலிட்டி. அவர் வந்து புது இயக்குநர்களோட ஒர்க் பண்ணுறது அவருக்கு அவ்வளோ கம்ஃபர்ட்டு. Thank you brother என்னோட ஒர்க் பண்ணதுக்கு. அப்புறம் வந்து டீசன், சூப்பரான ஒரு யங் டேலண்டட். யங் டேலண்டடு. நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், மொதல் படம் பண்ண மாதிரியே இருக்காது டீசனுக்கு. அது அந்த படம் தான் ஃபஸ்ட்டு அவர் சைன் பண்ண படம். இதுதான் ஃபஸ்ட்டு கம்போசிங்கில் இருந்த படம் அவர். ஸோ படம் பார்த்தீங்கன்னா தெரியும், எக்ஸ்ட்ராடினரி ஒர்க் பண்ணியிருப்பாரு ஒர்க் பண்ணியிருப்பாரு. அப்புறம் ஆர்ட் டைரக்டர் வைரபாலன் சார், அவர் வந்து பெரிய படங்கள் பண்ணாலும் இந்த யங் டீமோட அவர் வந்து கைகோர்த்து ட்ராவல் பண்ணார். வைரபாலன் சாருக்கு நன்றி. மகேஷ் மேத்யூ ஸ்டண்ட் மாஸ்டர் எங்கள் கூடவே ட்ராவல் பண்ணார். இன்றைக்கி மகேஷ் மேத்யூ பெரிய மாஸ்டர். நாங்கள் ஷூட் பண்ணும்போது அப்போ தான் அவர் அப்கமிங் வராரு. எங்கள் படம் தான் அவருக்கு வந்து ஒரு பெரிய படமாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தார். இப்போ வந்து சூரி படங்கள் நிறைய பண்ணிட்டாரு. ஸோ மகேஷ் மேத்யூ எக்ஸலண்ட் அவர். அப்புறம் வந்து புவன், அவர் கூட நான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணேன் நான் எடிட்டிங்கில். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த படம் ஆரம்பித்ததுலேருந்தே என் கூடவே ட்ராவல் பண்ணார். புவனுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த படங்களில் எனக்கு ஒரு மூணு பேர் எனக்கு ரொம்ப எப்பவுமே எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து க டிஐயில் நந்தா, டிஐயில் நந்தா அண்ட் கன்ஃபார்மிஸ்ட்டு ஃப்ரான்சிஸ். ஸோ என்னன்னா, நான் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் சொல்லிக்கிட்டே இருப்பேன். கிட்டத்தட்ட இந்த படம் வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு நாங்கள் எடுத்து முடிச்சு கொண்டு வர்றதுக்கு. அந்த ரெண்டு வருஷமும் நான் வந்து க இது சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒரு நாள் கூட அந்த மனுஷன் ட்ரிக் ஆனதில்லை. ஒரு நாளும் அந்த மனுஷன் வந்து வாய்ஸை ரைஸ் பண்ணி கூட பேசினதில்லை. அப்புறம் வந்து செல்வா டிசைனர் ரொம்ப பொறுமையாக இருந்து எனக்காக மாற்றி மாற்றி கொடுத்துருந்தாரு. அப்புறம் ஆஃபீஸ் பாய் பாண்டியன், அவனுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து நாங்கள் ஷூட்டிங் போகும்போதெல்லாம் எல்லாருமே தூங்கிடுவாங்க. நான் உட்காந்து எழுதிட்டு இருப்பேன். அடுத்த நாள் ஷூட்டிங் போகிறதுக்கு நைட்டு டைலாக் எழுதிக்கிட்டு இருப்பேன். நைட்டு வந்து ஒரு ரெண்டு மணிக்கு கதவு தட்டி, சார் டீ சாப்பிட்றீங்களா சார்னு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பான். அது எல்லையற்ற அன்புக்கு சமம். நன்றி. அதெல்லாம் தாண்டி இந்த படம் வந்து சாத்தியமானதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணம், இந்த படம் வந்ததுக்கு தீரன் சார் ஒரு மிகப்பெரிய காரணம். Sir, my heartful thanks to you. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இது. ஏன்னா நாங்கள் ஜெயிக்கணுன்றதை விட தமிழ் மக்களுக்காக எடுக்கப்பட்ட இந்த படம் ஜெயிக்கணும் நான் நம்புகிறேன். Thank you so much.
Sir, TASMAC எதிராக ஒரு படம் எடுத்திருக்கீங்க, நல்லா கட்ஸாக எடுத்திருக்கீங்க, சோஷியல் அவேர்னஸாக எடுத்திருக்கீங்க. ஆனால் நீங்கள் டைட்டில் பார்த்தீங்கன்னா வார் ஃபார் ஏ பார் போட்டதை விட வார் எகென்ஸ்ட் பார்னு கூட வச்சிருக்கலாம்ல.
சார், நான் வந்து நீங்கள் படம் உங்களுக்கு பார்த்துட்டீங்க. நான் இதில் வந்து ரேஷ்மா வந்து கொடி பிடிச்சி நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தோம் சார். அது போட்டாங்களே யாருமே வரமாட்டாங்க சார். நான் இந்த பேனர் பேனரை போட்டு உள்ளே இழுக்கிறோம் சார், அதுக்காக தான். வார்ஃபாரே பார்ன்றது டெண்டருக்காக நடக்கிற பார், அதுதான் அதுதான் மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
சார், இந்த படத்துல எவ்வளவு சென்சார் கட்டு சார் வந்து?
சென்சார் கட்டு பெருசாக இல்லை சார். சென்சாரில் பெருசாக பாராட்டின படம் சார் இந்த படம். எங்களை வந்து சஞ்சய் கோஷ் அவர் பேர் கூட நான் சொல்கிறேன், அவ்வளோ பாராட்டினார் சார் எங்களை உட்கார வச்சு. சார், நாங்கள் வந்து டிஸ்க்ளைமர் வந்து சின்னதாக நாங்கள் போடுறோம், நாற்ப அறுபது ஐம்பது செகண்டுக்கு நீங்கள் படமே எடுத்து வச்சுருக்கீங்க, எக்ஸ்ட்ராடினரி ஃபிலிம் சார்னு பாராட்டி எங்களை அனுப்பிச்சார்.
சாலா டைட்டில்
சாலான்றது வந்து சாலமன் சார், அது ஒரு பெயர் சொல். சாலாவோடைய சாலமனோட ஷார்ட் ஃபார்ம் தான் சாலா.
தமிழோட ஒட்ட மாட்டேங்குது, கொஞ்சம் தள்ளி நிக்குது சாங்.
தள்ளி நிற்கிறதா? நான் அடுத்த படத்தில் திருத்திக்கிறேன் சார்.
இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் எது மூலமா சார் வந்துச்சு? எல்லாரும் இப்போ உள்ள டேரக்டர்ஸ் வந்து அஹ், வேற வேற கண்டென்ட்டை ஃபார்ம் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் ஃபார்ம் பண்ணணும் எது மூலமா?
சார், எனக்கு இந்த தமிழ் சமூகத்தின் மேலே எனக்கு ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது சார். நம்ம என்னன்னா, நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி ஸ்கூலுக்கு போகிற பாப்பா பத்திரமா ஸ்கூலுக்கு போகணும், ஸ்கூலுக்கு போன பாப்பா பத்திரமா வீட்டுக்கு வரணும். நீங்கள் லாஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, அந்த ஃபார்ட்டி மினிட்ஸ் அந்த சம்பவங்கள் இங்கே நிறைய நடந்துட்டு இருக்கு சார். ஸோ அதை தவிர்க்கணும். அதே சமயம் இந்த சமூகத்தின் மேலே இருக்க அக்கறை, நேர்மையாக ஒரு படைப்பை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுதான் சார் நடந்திருக்கு.
நன்றி, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.